வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம்.
நம்ம 5/12/2024 ட்ரா நம்பர் 550 கெஸிங் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 4ஆம் தேதி பம்பர் கொடுக்கல, அதனால் வீடியோஸ் போடல, நேரடியாக கெஸிங்க்கு போயிருக்கோம். அந்த 5ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு 896, பி போர்டு 957, C board 215ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கொடுத்துருங்க. இதில் ஏதாவது உங்களை கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் தான். ஓகேங்களா? வழக்கம் போல் இது பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பர் 672 600.
92, 872, 892, 675, 695, 875, 895, 671, 691, 871, 891ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரதுங்க. ஓகேங்களா? என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாது. உங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்தீங்கன்னா 12 21, 25 52, 15 51ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 25 52. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 1 2, ஏ போர்டு 6, பி போர்டு 8, C board 7, sorry A board 6 அல்லது 8, பி போர்டு 7, சி போர்டு 2ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வரதுங்க. இதில் ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு தெரிஞ்சுட்டு 672, 872. ஓகேங்களா? எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் பண்ணுறது ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய நோட்டீஸ் சொல்லுறோம். அடுத்த மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.